ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லூக்கா சுவிசேஷம் 7வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் உம்மிடத்தில் வரவும் என்னைப் பாத்திரனாக எண்ணவில்லை. ஒரு வார்த்தைமாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
கப்பர்நகூம் என்கிற பட்டணத்திலே ஒரு முறை இயேசு போயிருந்தார். அந்த பட்டணத்திலே ரோம இராணுவ வீரர்களில் 100 பேருக்கு தலைவனாகிய ஒரு அதிகாரியும் இருந்தான். அவனுக்கு மிகவும் பிரியமான ஒரு வேலைக்காரன் இருந்தான். அவன் வியாதிப்பட்டு மரண அவஸ்தையிலே இருந்தான். இயேசு அந்த பட்டணத்தில் வந்திருக்கின்ற செய்தியை அவன் கேள்விப்பட்ட போது ஆட்களை அனுப்பி தன்னிடத்தில் வந்து தன்னுடைய வேலைக்காரனை குணமாக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். இயேசு அந்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு அவனுடைய வீட்டிற்கு போனார். ஏறக்குறைய அவனுடைய வீட்டுக்கு சமீபத்தில் இயேசு போனபோது அந்த இராணுவ அதிகாரி தன்னுடைய சிநேகிதர்களை அழைத்து, நீர் என் வீட்டு வாசலுக்குள் பிரவேசிப்பதற்கு நான் எவ்விதத்திலும் தகுதியுள்ளவன் அல்ல. நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் போதும், என்னுடைய வேலைக்காரன் உடனே சொஸ்தமாவான் என்று சொல்லி அனுப்பினான். அவர்கள் வந்து இதை இயேசுவினிடத்தில் அறிவித்த போது இயேசு இதை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு தன்னை சுற்றியிருந்த ஜனங்களை பார்த்து சொன்னார், இஸ்ரவேலுக்குள் நான் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை இதுவரைக்கும் காணவில்லை என்று. பாருங்கள், ஒரு ரோம அதிகாரி இயேசுவினிடத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இருந்தான். அத்தோடு அவன் மிகுந்த மனத்தாழ்மையுள்ள மனுஷனாகவும் காணப்பட்டான். அங்கே ஆச்சரியமான பிரகாரமான ஒரு அற்புதத்தையும் அவன் கண்டான். நம்முடைய வாழ்க்கையிலேயும் இந்த குணநலன்கள் மிகுந்த அவசியமாயிருக்கின்றது. தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருப்போம். அதே வேளையில் மிகுந்த மனத்தாழ்மை உள்ளவர்களாகவும் காணப்படுவோம். இதிலே தேவன் மிகவும் பிரியமாயிருக்கின்றார். தாழ்மையுள்ளவர்களுக்கோ அவர் கிருபை அளிக்கின்றார். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லி இருக்கின்றார். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்றும் வேதாகமம் சொல்லி இருக்கின்றது. ஆகவே விசுவாசத்துடன் கூடிய மனத்தாழ்மையில் மிகப்பெரிய அற்புதங்களை கண்டு சாட்சிகளாக வாழ்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் எங்களுக்குள் விசுவாசத்தையும் மனத்தாழ்மையும் நீர் எதிர்பார்க்கிறீர் என்கிறதை உணர்த்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த நேரத்திலும் உமக்கு முன்பாக மனத்தாழ்மையோடு நடந்து கொள்ளுகிறதற்கு நாங்கள் கவனமாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். அற்புதங்களுக்குள் வழி நடத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.